Welcome to Sakthi Academy தமிழ் கற்றல் மையம். இந்த வகுப்பில் தமிழ் வார்த்தைகள் எழுத்துக்கூட்டி படித்தல் பயிற்சியில் உயிரெழுத்து, மெய்யெழுத்து மற்றும் இ வரிசை வரைக்கும் இருக்கிற எழுத்துக்கள் மட்டும் கொண்ட சொற்களை கற்றுக்க போகிறோம். நான் ரெண்டு தடவை படிக்கிறேன், கேளுங்க. அதே மாதிரி நீங்கள் ரெண்டு தடவை எழுத்து கூட்டி சொல்லுங்கள். முக்கியமாக சிகப்பு கலரில் இருக்கிறத உச்சரிப்பு சரியாக சொல்லுங்கள். ஆரம்பிக்கலாம். We will will. We will will. சொல்லுங்க. வில் அப்படின்னா பவ், இதுக்கு பேரு தான் வில் அப்படின்னு சொல்லுவோம். இது ஆரோ, அம்பு அப்படின்னு சொல்லுவோம். இரண்டு ப இல் லி பல்லி. ப இல் லி பல்லி. சொல்லுங்க. பல்லி அப்படின்னா லிசார்ட், செவுத்துல இருக்கும் இல்லைங்களா, இதுக்கு பேரு பல்லி. அதுவே பெரிய இல்லு பெரிய லி பள்ளி அப்படின்னு எழுதுனீங்கன்னா ஸ்கூல் அப்படின்னு பொருளாகும். ஓகேங்களா? அப்போ சின்ன இல்லு போட்டால் லிசார்ட், இந்த பல்லி. பெரிய இல்லு போட்டோம்னா பள்ளி, ஸ்கூல் அப்படின்றது அர்த்தம். மூன்று ஏ லி எலி. ஏ லி எலி. சொல்லுங்க. எலி அப்படின்னா ரேட். வீட்டில் இருக்கும் இல்லைங்களா, சிலரோட வீட்டில் இருக்கும், சிலரோட தோட்டத்தில் இருக்கலாம். நான்கு வி யா தி வியாதி. வி யா தி வியாதி. சொல்லுங்க. வியாதி அப்படின்னா டிசீஸ். நம்ம உடம்புக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான் வியாதி, டிசீஸ் அப்படின்னு அர்த்தம். ஐந்து வி யா ழ இன் வியாழன். வி யா ழ இன் வியாழன். சொல்லுங்க. வியாழன் அப்படின்னா தேர்ஸ்டே, வியாழக்கிழமை சொல்லுவோம் இல்லைங்களா, அதுக்கு தான் இங்கிலீஷில் தேர்ஸ்டே அப்படின்னு சொல்லுவோம். ஆறு வி நா வினா. வி நா வினா. சொல்லுங்க. வினா அப்படின்னா கொஸ்டின், கேள்வி அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த கேள்விக்கு இன்னொரு பொருள் வினா, கொஸ்டின் அப்படின்னு சொல்லுவோம். ஏழு வி இக் க இல் விக்கல். வி இக் க இல் விக்கல். சொல்லுங்க.
விக்கல் அப்படின்னா ஹிக்கப்ஸ். சில சமயங்களில் நாம விக்கல் வரும் இல்லைங்களா, விக்கல் வந்தால் தண்ணி குடிங்கன்னு சொல்லுவாங்க. இக் இக் அந்த மாதிரி அந்த சவுண்டு வரும் இல்லைங்களா, அது விக்கல். அதுக்கு தான் இங்கிலீஷில் ஹிக்கப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். எட்டு வி மா ந இம் விமானம். வி மா ந இம் விமானம். சொல்லுங்க. விமானம் அப்படின்னா ஃப்ளைட், பறக்கிறீங்க இல்லையா, அந்த வெஹிக்கிள்க்கு விமானம், வாகனம் அப்படின்னு அர்த்தம். ஒன்பது கா லி பி ல வ இர். இது பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர்னு சொல்லுவோம். இது தமிழில் எழுதும்போது காலிஃப்ளவர் அப்படின்னு எழுதுவோம், படிக்கும்பொழுது காலிஃப்ளவர் அப்படின்னு கூட நாம படிச்சிடலாம். ஏன்னா அந்த உச்சரிப்பு தமிழுக்கும் இங்கிலீஷ்க்கும் கொஞ்சம் வேறுபடும். கா லி பி ல வ இர் காலிஃப்ளவர். கா லி பி ல வ இர் காலிஃப்ளவர். சொல்லுங்க. ஓகே, இந்த காலிஃப்ளவரில் குருமா வச்சாலோ இல்லை பக்கோடா மாதிரி போட்டாலோ ரொம்ப நல்லா இருக்கும். ஆ எஸ், இதில் வந்து அந்த கோபி மஞ்சூரியன்னு ஒரு டிஷ் செய்வாங்க, அது ரொம்ப நல்லா இருக்கும். என்னோட பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்து பத்து வி லா ச இம் விலாசம். வி லா ச இம் விலாசம். சொல்லுங்க. விலாசம் அப்படின்னா அட்ரஸ். இப்போ ஒவ்வொருத்தருக்கும் அவங்க வீட்டுக்குன்னு ஒரு அட்ரஸ் இருக்கும் இல்லைங்களா, அதுதான் விலாசம். இது வேற ஒரு கண்ட்ரி, ஜப்பானோட ஒரு அட்ரஸ் ஒன்று காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. ரைட், இப்போ உங்களுக்கான Reading டெஸ்ட்டு. எனக்கு ரெண்டு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பணும். ஒன்று எழுத்து கூட்டி படித்தோம், ரெண்டாவது வார்த்தைகளாக படித்தோம். ஓகே, எழுத்து கூட்டி ஒரு தடவை படிக்கிற கவனிச்சுக்குங்க. We will will, ப இல் லி பல்லி, ஏ லி எலி, வி யா தி வியாதி, வி யா ழ இன் வியாழன், வி நா வினா, வி இ க இல் விக்கல். வி மா ந இம் விமானம். கா லி பி ல வ இர் காலிஃப்ளவர். We லா ச இம் விலாசம். செகண்ட் வாய்ஸ் மெசேஜ் வார்த்தைகளாக படிக்கணும். வில் பல்லி, எலி, வியாதி, வியாழன், வினா, விக்கல், விமானம், காலிஃப்ளவர், விலாசம். ஓகே, எழுதியும் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணியும் குரூப்பில் ஷேர் பண்ணிவிட்டு அடுத்த வகுப்புக்கு வாங்க. நன்றி, வணக்கம்.